கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளை கூட தேவன் காண செய்த கிருபைக்காக நன்றி. இன்று புனித வெள்ளி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இதே போல ஒரு நாள் நம்முடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய சாபங்களுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக தேவன் அவர் தன்னையே அர்ப்பணித்த நாள். ஆமீன். சிலுவையிலே நம்ம பட வேண்டிய பாடுகள் எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்ட நாள். இந்த புனிதமான நாளை நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமீன். தேவன் இன்று நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். யோவான் 16வது அதிகாரம் 33வது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொல்கிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆமீன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமேன். இந்த மரணம் நம்ம நினைக்கலாம், ஆண்டவரே மரணமாச்சே, இதுல என்ன ஆண்டவரே அப்படின்னு. இந்த மரணத்தின் மூலமா தான் அவர் ஜெயத்தை பெற்றிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, அவரோடு இருக்கிற நாமும் இந்த மரணத்தின் மூலமாக ஒரு பெரிய விடுதலையை பெற்றிருக்கிறோம். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நாம் விடுதலையை பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், மகனே உனக்காக, உங்களுக்காக, மகளே உனக்காக இந்த பாவத்தை, இந்த சாபத்தை நான் சிலுவையிலே சுமந்து நான் வெற்றி சிறந்திருக்கிறேன். அதை எல்லாவற்றையும் மண்ணோடு மண்ணாய் தள்ளி என்ன பண்ணியிருக்கேன், உனக்காக ஜெயத்தை எடுத்திருக்கேன். ஸோ நீ எதை குறித்து கவலைப்படாத. உலகத்துல உபத்திரங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. பாடுகள் இல்லை, கஷ்டங்கள் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆண்டவர் சொல்லவே இல்லை. பாடுகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, எல்லாவற்றிலும் தேவன் ஜெயத்தை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள் தேவன் நம்மளுக்கு ஜெயம் கொடுத்த நாள். ஹல்லேலூயா. அவரோடு நம்மளை சேர்த்த நாள். ஆமென். இந்த மரணத்தின் மூலமாக நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம். அவரோடு இணைந்து வாழத்தக்கதான ஒரு கிருபை நமக்கு தந்திருக்கிறார். உலகத்துல உபத்திரங்கள் உண்டு, கஷ்டம் இல்லை, பாடு இல்லை, வியாதி இல்லைன்னு யாருமே சொல்லவே முடியாது. எல்லாமே இருக்கு. ஆனா ஜெயத்தை தருகிறவர், அதிலிருந்து விடுதலை தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால சந்தோஷமா இருங்க. எல்லாவற்றிலும் தேவனுடைய பாதத்துல இறக்கி வைத்து கொண்டு அவருடைய நாமத்தை சொல்லி மகிமையோடு உங்களோட பணியை செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.